ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த புரட்டாசி மாதம் ஸ்ரீரங்கம் கோயிலில் தரக்கூடிய பிரசாதமான ஜீரா ரெசிபி இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வர மூணாவது சனிக்கிழமை பெருமாளுக்கு பிரசாதமாக கண்டிப்பாக இந்த ஜீரா ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஜீரா கேசரி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதை நம்ம ரவை வச்சு தான் செய்ய போகிறோம். ஆனால் இதோட பதம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா நர நரன்னு இருக்கும். இது நம்ம கேசரி மாதிரி கொல கொலன்னு இருக்காது. வாயில் வச்ச உடனே வழுக்கிட்டு போயிடுங்க. ரொம்ப சாஃப்டான இந்த பிரசாதம் ரெசிபியை நீங்களும் இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா நெய் ததும்ப ததும்பவும் இந்த பிரசாதம் நம்ம செய்து கொடுக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம இனிப்புக்கு எப்பயும் ரவை கேசரிக்கு பார்த்திங்கன்னா 1க்கு 2 சர்க்கரை சேர்ப்போம். இதில் அதே பதத்தில் தான் ஒரு கப் அளவுக்கு கற்கண்டும் ஒரு கப் அளவுக்கு வெல்லமும் சேர்த்து இந்த ஜீரா பண்ண போகிறோம். ஒரு கப் அளவுக்கு கற்கண்டை மிக்சியில் பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் எந்த கப்பால் நம்ம ரவை எடுக்க போகிறோமோ அதுக்கு 2லேருந்து 2.25 அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சுக்கோங்க. இது தண்ணி நல்லா கொதிக்கணும். நம்ம ரவை வறுபடுறதுக்குள்ளே அந்த தண்ணி நல்லா கொதி வந்துடும். இப்போ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு ரவை, இது நார்மலாக நம்ம உப்புமாவுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே ரவை தான். இது வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி நல்லா அடிக்கனமான கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். எப்பயும் பெருமா கோயிலில் பார்த்தீங்கன்னா இது நல்ல நெய் ததும்ப ததும்ப கொடுப்பாங்க. நம்ம தேவைக்கேற்ற மாதிரி நெய்யோட அளவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்குங்க. நான் மொத்தமாக இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு நல்ல மிதமான தீ வச்சுக்கோங்க. அந்த மிதமான தீலேயே நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்திருந்த ரவையை சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரவை நல்லா கொஞ்சம் கலர் மாறி வாசனை வரும், அது வரைக்கும் வறுத்துக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா ரவை வறுபட்டாதான் நமக்கு அந்த ஜீராவோட பதம் கரெக்டாக வரும். இப்போ ரவை நல்லா வறுபட்டுடுச்சு. அதே சமயம் நம்ம பக்கத்து அடுப்பில் வச்சுருந்த தண்ணியை நல்லா கொதி வந்திருக்கும். இந்த டைமில் நம்ம தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ சூடான தண்ணி விட்டு கலக்கும்போது நல்லா கொஞ்சம் ஜாக்கிரதையாக கலக்குங்க. ஏன்னா மேலே தெறிக்கும். ஏன்னா ரவையும் சூடாக இருக்குது, அதே சமயம் தண்ணி நல்லா சூடாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிக்கிற தண்ணி விட்டு கலறதுனால இது கொஞ்சம் கூட கட்டி தட்டவே தட்டாதுங்க. நல்லா அந்த ரவை பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக தனித்தனியாக வரும். இப்போ ஒரு நிமிஷம் மூடி போட்டு மூடி ரவை நல்லா வெந்ததுக்கப்புறமா அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு வெல்லம். இந்த வெல்லம் சேர்க்கிறதுனால இதுக்கு நம்ம தனியாக ஒரு கேசரி கலரோ எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதுவே நல்ல ஒரு கலரில் வருங்க. வெல்லம் நல்லா டார்க்காக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி நல்லா டார்க்காகவே கலரில் வரும். இப்போ வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு வெல்லம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட அந்த கல் மண் எதுவும் இல்லாமல் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருக்க கற்கண்டு பவுடரையும் இது கூட சேர்த்துக்கலாம். கற்கண்டை முழுசாக சேர்த்தோம்னா அது வந்து கரையிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இந்த மாதிரி பவுடர் பண்ணி சேர்த்துட்டோம்னா ரொம்ப ஈஸியாக கரைஞ்சிடும். இது பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாதுங்க இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு. சட்டுன்னு பண்ணக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி. இப்போ கற்கண்டு சேர்த்து நல்லா கலக்கும்போது இது நல்லா வந்து மெல்ட் ஆகிடும் பாருங்கள். கொஞ்சம் நல்லா இலகி வரும். பதம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ ஏற்கனவே நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு ரவையை வறுத்துருந்தேன். இப்போ இந்த டைமில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நல்ல நெய் விட்டு செஞ்சுக்கலாம். நெய் வந்து நம்ம தேவைக்கு ஏற்ப மாதிரி தாங்க. நான் இன்றைக்கி 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுவே பார்த்திங்கன்னா நல்லா நெய் ததும்ப ததும்ப வந்தது. அரை கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் தான் எல்லா அளவுகளும் நான் இன்றைக்கி அளந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த டைமில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்குங்க. வாசனைக்கு 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள், அதேமாதிரி ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம், ரொம்ப ரொம்ப சின்ன சைஸ் எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இந்த சைஸ் போட்டால் போதும். அதையும் நல்லா பவுடர் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த ஜீராவோட ஒரிஜினல் ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு பார்த்தோம்னா சுட சுட நம்மளோட ஜீரா ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.